ஆனந்த பூங்காற்றே.
டேய் எங்கடா போறோம் நம்ம இப்ப? அவளை ஃபாலோ பண்ணி போறோம். டேய் அவ காலேஜ் போயிட்டு இருக்காடா, அவளுக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு. தெரியுமே, தெரிஞ்சுதான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். டேய் கார்த்திக், ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா பார்த்தா ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிடும்டா. ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினமும் அந்த பொண்ணு இப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியே, யாராவது பார்த்தா என்ன ஆகும்? பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, எனக்கு அதை பத்திலாம் ஒன்றும் கவலை இல்லை. அவெல்லாம் யார்கிட்டயும் மாட்ட மாட்டா. அந்த மாதிரி மாட்டினா நான் பாத்துக்கிறேன் விடு. ரொம்ப கூலா சொல்றடா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரு, பெரிய பிரச்சனை ஆக போகுது. டேய் வாய வைக்காத, அமைதியா வாடா. ஆமா அந்த அண்ணா யாரு? அவளோட அண்ணனா? அவளுக்கு ஒரு அண்ணா இருக்காருன்னு நீ சொல்லவே இல்ல. அது அவங்க அண்ணாலாம் கிடையாதுடா, நான் சொன்னேன்ல அவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க வீட்டுக்கிட்டேன்னு. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் இது. மதுக்கு அண்ணா மாதிரியாம். ஓ அண்ணா மாதிரியா, சரி சரி போட்டோம் விடு. டேய் போதும்டா, காலேஜ் கிட்ட வரப்போகுது, நிறுத்துடா. இதுக்கே இப்படி சொல்றியே, அவ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு திருப்பி பஸ்ல போவால, அப்ப இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருமே பஸ்ல தான் அவ கூட போக போறோம். ஏன்டா இப்படி பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க? அவ பார்த்தான்னு வையேன் அவ்வளவுதான், உனக்கும் அடி விழும் எனக்கும் அடி விழும். டேய் பஸ்ல தினமும் எத்தனையோ பேர் போறாங்க, அவனா நம்மள மட்டுமா நோட் பண்ண போறா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வா போலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நீ அடி வாங்குறியோ இல்லையோ, நான் அந்த பொண்ணு கையால அடி வாங்குறது உறுதி.
ஏறு ஏறு, உள்ள ஏறு, சீக்கிரம் வா. யார் பாது படியில் நிக்காத, உள்ளே ஏறுப்பா.
டேய் இங்க சீட் காலியா இருக்கு, வா இங்க உட்காந்துக்கலாம். விண்டோ சீட் பா, உட்காந்து தொலை.
அன்று விழுந்தவனின் உயிழம்பல மெல்ல மெல்ல கரைந்த உயிர் காதலோடு நானும் நீந்தவா. கண்களில் கண்டது பாதை வரும் கற்பனை கண்டது மீதி.
அடுத்து ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, யாரெல்லாம் இறங்கணுமோ எழுந்து நின்னுக்கோங்க.
டேய் வாடா இறங்கணும். ஸ்டாப் வந்துச்சாடா? எனக்கு என்ன தெரியும், டெய்லி நான் பஸ்லயே வந்துட்டு இருக்கேன், எந்த ஸ்டாப்பிங் தெரியறதுக்கு. அப்புறம் எதுக்குடா எழுந்து நின்ன? டேய் அவ எழுந்து நிக்கிறாடா, அதான்டா எழுந்து நின்ன, வாடா போலாம். இவன் ஏதோ பிரச்சனையில மாட்டி விட போறான் என்ன, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ரயில்வே ஸ்டேஷன் ரோடு வந்துச்சு, எல்லாம் இறங்குங்க.
டேய் இறங்குடா.
மது, ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன ஆண்டி சொல்லுங்க.
நானும் மாடி மேல நின்று பார்த்துட்டே இருக்கேன். யார் அந்த பசங்க உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க மெயின் ரோட்ல இருந்து?
டேய் வாடா ஓடிடலாம், அந்த ஆண்டி கண்டுபிடிச்சிச்சு. டேய் நம்ம இப்ப ஓடணும்னா மது தாண்டா மாட்டுவா, சைலண்டா நில்லு.
ஆண்டி என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல ஆண்டி.
ஆமா மது, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அங்க பாரு, உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வராங்க.
ஆண்டி இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது ஆண்டி.
ஆமா, தெரியாம தான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்களா? சும்மா நடிக்காத என்ன.
இந்த கிழவி யார சண்டை வலிச்சுன்னு இருக்குது? மது கிட்ட இந்த கிழவி என்ன பேசின்னு இருக்கு? ஐயே, இது பொல்லாதாச்சே, எதனா சண்டை வலிக்கு போகுது அவளை.
என்ன மது, உன்னதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சைலண்டா நிக்கிற? நடிக்கிறியா என்கிட்ட?
ஆண்டி இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது ஆண்டி. நான் ஏன் ஆண்டி உங்ககிட்ட நடிக்க போகிறேன்?
பொய் சொல்லாத மது, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது.
ஆண்டி உண்மையாக இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது ஆண்டி.
இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், உன்னோட வயசு அப்படி. சரி சொல்லு, இவங்க ரெண்டு பேர்ல உனக்கு யாரு பாய் ஃப்ரெண்டு?
அடி கிழவி, சின்ன பிள்ளைகிட்ட எப்படிலாம் பேசுறா பாரு. இதோ வரேன் இரு.
கேட்கிறேன்ல மது, பதில் சொல்லு வாயை திறந்து. என்ன இதெல்லாம்? இந்த ஏரியால யாருமே இப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க?
ஏன் ஆண்டி இப்படிலாம் பேசுறீங்க? நான் எந்த தப்பும் பண்ணல ஆண்டி.
நடிக்காத, எல்லாம் எனக்கு தெரியும். சைலண்டா இருந்தேன்னு எவ்வளோ பெரிய வேலை பார்க்குற நீ.
என்ன இந்த கிழவி தேவையில்லாம பேசுது? இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட பொறுத்துக்கவே முடியாது. என் மது அழ வச்சுச்சு. டேய் பிரச்சனை பண்ணாத, இது அவங்க ஏரியா, கம்முன்னு இருடா. அதுக்காக அந்த கிழவி கண்டதெல்லாம் பேசி என் மது அழ வச்சுட்டு இருக்கோம், பார்த்து நிக்க சொல்றியா? இன்னைக்கு இருக்கு அதுக்கு.
வாயை திறந்து பதில் சொல்றியா, இல்லை நான் உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணட்டுமா?
மது கொஞ்சம் இந்த பக்கம் வா. டேய் யாரா இந்த அக்கா? நீ அறிவு அறிவுன்னு சொன்னல, மதுவோட ஃப்ரெண்டு, அவங்க தான் இந்த அக்கா. என்ன கிழவி, என்ன சும்மா ஓவரா துள்ளிட்டு இருக்க? இங்க கேள்வி கேட்டா இங்க பார்த்து பேசு, அங்க என்ன முறைக்கிற?
இங்க பாரு, இந்த விஷயத்துலலாம் நீ தலையிடாத. இவன் இந்த தெருவில் இருக்க எல்லா பொண்ணுங்களையும் சேர்த்து அவமானப்படுத்துறா.
என்ன என்ன பண்ணா? ஆ
அதோ நிக்கிறானுங்களே, அந்த ரெண்டு பேரும் இவளை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வந்துட்டு இருக்கானுங்க.
அப்படியா மது?
அப்படியெல்லாம் இல்லை அறிவக்கா, இவங்க சும்மா என்னை கூப்பிட்டு வச்சு ஏதேதோ சொல்கிறாங்க, மனசே கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு, அவ சொல்றதெல்லாம் உண்மை இல்லை. நான் மாடி மேல இருந்து என் கண்ணால பார்த்தேன். மெயின் ரோட்ல இருந்து அவளை ஃபாலோ பண்ணிட்டே வர்றானுங்க இந்த பசங்க.
என்ன இந்த அக்கா நம்மள ஒரு மாதிரியா பாக்குது? ஆமா, யார்ப்பா நீங்க? இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லையே. அது வந்து அக்கா, நாங்க ஒருத்தர் தேடிட்டு வந்தோம், அவரு அட்ரஸ நாங்க மிஸ் பண்ணிட்டோம். அதுதான்க்கா தெரு தெருவா அலைஞ்சு தேடிட்டு இருக்கோம். ஆமா சிஸ்டர், நாங்க ஒருத்தர் பார்க்க வந்தோம், அட்ரஸ் மிஸ் பண்ணிட்டோம், அதை தேடிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே அந்த ஆன்ட்டி எங்களை தப்பா புரிஞ்சுட்டு அந்த பொண்ணை போட்டு கண்டுபிடி திட்டுறாங்க.
என்ன இவ நம்மளை இப்படி பார்க்கறா? அந்த பசங்க முன்னாடி வேற ஏதாவது பண்ணிடுவாளோ? சமாளிப்போம். என்ன எதுக்கு என்னை இப்படி பார்த்துட்டு இருக்கே?
அவனுங்க சொன்னதை கேட்டியா நீ?
அது எனக்கு தெரியல. தூரத்துல இருந்து பார்க்கும்போது மதுவை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி தெரிஞ்சது.
உன்ன இரு ஒரு நிமிஷம்.
ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
மது அழாத.
ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அம்மா கிட்டலாம் சொல்லிடுவேன்னு மிரட்டுறாங்க.
இதெல்லாம் ஒரு ஆளு, இது மிரட்டுது, நீ வேற அழுகுற. கண்ணை தொடச்சிட்டு வீட்டுக்கு போ.
அக்கா.
போ மது, அழுதுட்டே போவாத, அம்மா ஏதாவது நினைக்க போறாங்க, போ.
ம் சரிக்கா.
ஆமா தம்பி, இங்க யாரை பார்க்க வந்தீங்க? அவர் பேரு சொல்லுங்க, வீடு எங்க இருக்குன்னு நான் சொல்றேன். அது வந்து அவர் பேரு மாதவன்கா.
ஐயோ, இவ புருஷனை பார்க்க வந்துக்கிறாங்களா? முறைக்கிறாளே. ருக்மணி விடாத, அந்த பசங்க முன்னாடி நம்மள ஏதாவது அச்சு அசையும் பத்திர போறா. அப்படியே உன் கெத்தை மெயின்டைன் பண்ணிக்கோ.
என்ன கிளவி கீழே குனிஞ்சு யோசிச்சுட்டு இருக்க?
என்னது கிளவியா? ஏய், யார்கிட்ட என்ன வார்த்தை பேசுறேன்?
பின்ன உன்னை வேற எப்படி பேச சொல்ற? என் புருஷனை தேடி வந்திருக்காங்க இவங்க. என்னடா இது வம்பா போச்சு, வாயில வந்த பேரு சும்மா அடிச்சு விட்டா இந்த அக்கா இவங்க புருஷன் பேருன்னு சொல்றாங்க. என்னது இவங்க புருஷன் பேரா? டேய், அவங்க புருஷன் தான் மாதவன், உனக்கு தெரியுமா? இல்லடா, சும்மா வாயில வந்த பேரை அடிச்சு விட்டேன். இவங்க புருஷன் பேரு மாதவனா இருக்கும்னு எனக்கு என்ன தெரியும்? என்னது அதுவும் உண்மை இல்லையா? செத்தோம் போ. நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எப்படியோ சமாளிப்போம். பயந்தான் வச்சுக்கோ மாட்டிப்போம். ஏதோ பண்ணி தொலை, எல்லா பிரச்சனையும் உன்னாலதான் வந்தது, நீ தான் ஃபேஸ் பண்ணணும். என்ன கிழவி பதில் சொல்லு.
ஏய் இங்க பாரு, திருப்பி திருப்பி கிளவி கிளவி நீனா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நீ ஆண்டி மாதிரி கூட இல்ல, கிழவி தான் நீ, அதனாலதான் கிழவின்னு சொல்றேன். இரு, இவங்களை அனுப்பிட்டு வந்து உனக்கு இருக்குது.
ஐயோ, இந்த லூஸ் என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே நம்மள.
தம்பி, நீங்க என் புருஷனை தேடியா வந்திருக்கீங்க? ஆமாக்கா, உங்க ஹஸ்பண்டை பார்க்கலாம் தான் வந்தோம். அவர் தான் மாதவனா? ஆமா தம்பி, என் வீட்டுக்கார் பேரு தான் மாதவன். ஆமா, எதுக்காக நீங்க அவரை பார்க்க வந்தீங்க? ஒரு பிசினஸ் விஷயமா பேசணும், அதனால ஒரு கிளைண்ட் அவரோட அட்ரஸ் கொடுத்தாங்க, பார்க்கலாம்னு வந்தோம்க்கா. ஓ அப்படியா தம்பி, அவர் வீட்டுல இல்லையே. ஈவினிங் ஒரு 6 மணி போல வரீங்களா தம்பி? அப்ப அவர் வீட்டுல தான் இருப்பாரு. ஆ சரிங்கக்கா, தேங்க்ஸ்க்கா. சரி தம்பி, நீங்க கிளம்புங்க, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை ஒன்று இருக்கு. ஆ சரிங்கக்கா, போயிட்டு வரோம். எப்பா நல்ல வேலை எஸ்கேப். என் புருஷன் வேலை விஷயமா அவரை பார்க்க வந்த அந்த பசங்களை என்னென்னலாம் சொல்லி சண்டை இழுத்த.
அவங்க இந்த பொண்ணு பின்னாடி வராங்கன்னு நான் தப்பா நினச்சிட்டேன்.
கேளவி, இப்ப மட்டும் நல்லா பேசுற, அந்த பசங்க இருக்கும்போது சீன் போட்டுமே என்ன?
இங்க பாரு அறிவு, நான் நல்லதுக்கு தான் சொன்னேன். காலேஜ் படிக்கிற பொண்ணு ஆம்பளை பசங்க கூட பேசாதான் என்ன? அதனால தான் நான் சொன்னேன் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்கன்னு. இது நம்ம ஏரியா, நம்ம தான் பார்த்துக்கணும். ஒருத்தருக்கு கெட்ட பேர்னாலும் ஃபுல் ஏரியாவுக்கும் கெட்ட பேர் தானே. அதனால தான் நான் அப்படிலாம் சொன்னேன்.
போதும், கொஞ்சம் நிறுத்துறியா? அந்த பொண்ணால இந்த தெருவுக்கு கெட்ட பேரா? நீ ஒரு ஆள் இல்லைனாலே இந்த தெருவே நிம்மதியா இருக்கும், அது தெரியுமா உனக்கு?
இங்க பாரு அறிவு, நான் எல்லாருக்கும் நல்லதுக்கு தான் சொல்லுவேன்.
என்னது நல்லதுக்கு சொன்னியா? சும்மா இருந்த பிள்ளைய அழ வச்சு அனுப்பிட்டு நல்லதுக்கு சொன்னியாம்ல, நல்லதுக்கு.
இங்க பாரு அறிவு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே தப்பா பேச மாட்டேன். இப்போ நான் பேசினது கூட கரெக்டு தான். இதுக்கு மேலே அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணாதுல, அதனால தான் நான் இப்படிலாம் பேசினேன்.
இவ்வளோ சொல்லியும் நீ திருந்த மாட்டல உன்ன.
என்ன பண்ண போறான்? ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு இதை எடுத்துட்டு வந்திருக்க?
ஆ, இந்த ஏரியால இருக்க குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி காலி பண்ணலாம் தான்.
என்ன மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்க?
இதுக்கு மேல உன்னை விட்டா சும்மா இருக்க மாட்டே. இம்ச ஒன்று ஒழிஞ்சுதுறாப்பா.
ஏ அறிவு, திறந்து விடு, மூச்சு விட முடியல.
கிளவி, கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே இரு, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
ஏ அறிவு, அறிவு.